நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
அரகர மகாதேவா.
சிற்சபேசா
சிவ சிதம்பரம்.
மாணிக்கவாச சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். திருச்சிராப்பள்ளி சேக்கிழார் மன்றம் திருவாசகம் முற்றோதல் ஞான வேள்வியை இதுவரை நானூறு தடவைகள் நடத்தி அதன் நினைவு விழா திருப்பெருந்துறையில் திருவாசகத்தின் ஐம்பத்தி ஓரு பதிகங்களுக்கும் திருக்கோவையாருக்கும் ஐம்பத்தி ரெண்டு சைவ பெரியோர்களிடமிருந்து பெறப்பட்ட கட்டுரைகள் கொண்ட நூல் வெளியீட்டுடன் மிக சிறப்பாக நடந்தேறியது. எங்கள் சேக்கிழார் மன்றத்தினர் திருவாசகத்தை பிழையின்றி பொருள் உணர்ந்து ஓதி வருகின்றனர். ஆனால் தற்பொழுது திருவாசகத்தை புத்தகமாக வெளியிடுபவர்களில் பெரும்பான்மையானவர்கள் வியாபார நோக்கையே கொண்டிருப்பதால் அச்சுப்பிழைகள் மலிந்து விட்டன. அந்த மாதிரியான புத்தகத்தை வைத்திருப்பவர்கள் பிழையுடன் திருவாசகத்தை ஓத வேண்டிய நிலை உள்ளது. வாவேசு ஐயவர்களின் நூற்பதிப்பு பணி எவ்வளவு மகத்தானது என்பதை எண்ணி பார்க்காமல் இருக்க முடியவில்லை நிற்க. எனவே பழைய பதிப்புகளை ஒப்பு நோக்கி சிறந்த பாடபேதங்களுடன் திருவாசகத்தை பதிப்பிக்க வேண்டும் என்று எண்ணினோம். அதற்கு முன் திருவாசகத்தை நாம் பாடுவது போலவே பிழையின்றி சிறந்த பாடபேதங்களுடன் குறுந்தகடு ஒன்றை வெளியிடலாம் என்ற எண்ணம் திருவருளால் தோன்றியது. அதன்படி இந்த குறுந்தகடை திருச்சிராப்பள்ளி சேக்கிழார் மன்றம் பெருமையுடன் வெளியிடுகின்றது. இந்த குறுந்தகட்டில் கொள்ள வேண்டிய இன்னும் சிறந்த பாடபேதங்கள், நீக்க வேண்டிய பிழைகள் ஏதேனும் இருந்து அவற்றை அறிஞர் பெருமக்கள் தெரிவித்தால் அவற்றை நன்றியோடு ஏற்றுக்கொள்வது மட்டுமின்றி செய்யவிருக்கும் பணிகளில் அவை சேர்த்து கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இக்குறுந்தகட்டை வெளியிடும் பணியில் சிறப்பாக தொண்டாற்றிய எங்கள் மன்ற உறுப்பினர்கள் சிவத்திரு இரா முருகேசன், சிவ திருமதி ஆதிரை ரோஜா அவர்களுக்கும், எங்கள் மன்ற உறுப்பினர்கள் பாடகர்கள் சிவத்திரு தாயுமானவர், சிவ திருமதி அகிலா அவர்களுக்கும், ஹார்மோனியம் சிங்காரவேலன், தபோலா கணேசன் அவர்களுக்கும், சிறந்த முறையில் ஒளிப்பதிவு செய்து கொடுத்த ஸ்ருதி மியூசிக்கல்ஸ் உரிமையாளருக்கும் திருச்சிராப்பள்ளி சேக்கிழார் மன்றத்தின் தலைவராகிய சொக்கையன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது எங்கள் மன்ற உறுப்பினர் சிவத்திரு இரா முருகேசன் அவர்கள் திருவாசகத்தின் சிறப்பை பற்றியும் திருவாசகத்தை பொருள் உணர்ந்து ஓத வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் பேசுவார். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம், திருக்கோவையார் ஆகிய இரண்டு நூல்களும் பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையாக வைத்து போற்றப்படுகின்றன. இது சம்ஹிதா மந்திரங்களில் எட்டாவது மந்திரமாகிய சிகா மந்திரம் போன்றது. சிகைக்கு மேல் உறுப்பில்லை. சிவஞான போத எட்டாம் சூத்திர கருத்தை மிகச் சிறப்பாக விளக்குவது. இது தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கும், அல்லல் அறுக்கும், ஆனந்தம் ஆக்குவிக்கும், எல்லை மறுவா நெறியளிக்கும் ஞான நூலாகும். முன்னொரு காலத்தில் தொண்டர்கள் பல பல அரிய பெரிய தொண்டுகளை செய்து தொண்டராயினர். ஆனால் திருப்பெருந்துறையான் பல தியாகங்களை செய்து மாணிக்க வாசகரை தொண்டராக பெற்றான். கண்ணொன்று இடந்தும் முடிவிலக்கு எரித்தும் துணைவியை அழித்தும் கருமையிர் உதவியும் நெல்முறை வாரி இன்னமுது அளித்தும் கோவண நேர்தனை நிறுத்து கொடுத்தும் மீன் அரற்கென விடுத்தும் ஊட்டி அறிந்தும் தலை சிலையிடை மோதியும் கோதை கைமலர் துணித்தும் தந்தையை தடிந்தும் மைந்தனை கொன்றும் குற்றம் கொண்ட சுற்றம் களைந்தும் மாதின் மூக்கை அறிந்தும் மாதர் வளமை துறந்தும் பண்டை நாள் ஒரு சிலர் தொண்டராயினர். வாதவூர் அன்ப பாடும் பணி நீ கூடும் பொருட்டு மதுரை மாநகரில் குதிரை மாறியும் விண்புகழ் முடிமிசை மண்பொறை சுமந்தும் நீற்றழில் மேனியில் மாற்றடி பட்டும் நின்னை தொண்டன் எனக் கொண்டனன் என்று நால்வர் நான்மணி மாலை கூறும். நாத தத்துவத்துக்கு அப்பால் உள்ள சிவபெருமான் அடித்தள தத்துவமாகிய மண்ணை சுமந்து மாணிக்கவாசகரை ஆட்கொண்டான். மாணிக்கவாசகரின் பெருமைதான் என்னே. அடியார்க்கு எளியன் தில்லை சிற்றம்பலவன் ஏடும் எழுத்தாணியும் கொண்டு மாணிக்கவாசகரிடம் வந்து திருவாசகத்தை சொல்லச் சொல்லி எழுதறிய மலர்க்கரங்களினால் எழுதி கொண்டு பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று திருக்கோவையாரை கேட்டு பெற்று தில்லை சிற்றம்பலத்திலே வைத்துவிட்டு மறைந்தருளினான். மறுநாள் காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் இதை அறிந்து மாணிக்க வாசகரிடம் வந்து திருவாசகத்தின் பொருள் என்ன என்று கேட்டனர். திருவாசகத்தை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் என்ற உண்மை இதன் மூலமாகவும் தெரிய வருகின்றது. மாணிக்க வாசகரும் தில்லை சிற்றம்பலவனே திருவாசகத்தின் பொருள் என்று கூறி எம்பெருமானின் திருவடிகளில் கலந்தார். பெருந்துறை புகுந்து பேரின்ப வெள்ளம் மூழ்கிய புனிதன் மொழிந்த வாசகமே வாசகம். அதற்கு வாச்சியம் தூ சகல் அல்குல் வேய் தோளிடத்தவனே என்று சிவப்பிரகாச சுவாமிகள் இதனை மிக அழகாக தெளிவாக கூறுகின்றார். சொல்லும் பொருளும் போல திருவாசகமும் கூத்தப்பெருமானும் அபேதம்.
உண்மை விளக்கம் என்ற மெய்கண்ட சாத்திரம் நாதன் நடனத்தை பற்றி கூறும் பொழுது திருவாசி ஓங்காரமாகவும் அதில் கூத்தாடும் கூத்த பெருமான் தூல பஞ்சாக்கரமாகவும் சூக்கும பஞ்சாக்கரமாகவும் நின்று ஐந்தொழில் நடனம் இயற்றுகிறான் என்று கூறுகின்றது. திருவாசகத்தில் உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற விமலா என்று ஓங்காரம் வருகின்றது. நமச்சிவாய வாழ்க, போற்றியோ நமச்சிவாய, நமச்சிவாய என்று உன் அடி பணியா பேயன் என்றெல்லாம் ஸ்தூல பஞ்சாக்கரம் வருகின்றது. நானோயோ தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் என்று சூக்கும பஞ்சாக்கரமும் வருகின்றது. திருவெம்பாவையின் இறுதி பாடல் ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களுக்கும் ஆதியும் அந்தமுமாகி வந்து ஐந்தொழில் கருணை புரிகின்றது என்று போற்றுகின்றது. ஓங்கு ஒளியாய் உள்ள கற்பனை கடந்த ஜோதி அருள் ஞான மூர்த்தியாகி உலகலாம் அளித்தருளும் உமையம்மை காண தேங்கமல இதழி கங்கை திங்கள் திகழரவம் வளர்சடை மேல் வைத்து மன்றுள் நின்று நிறுத்தம் செய்ய கருணையே உருவமாகி வரும்பொழுது ஓங்காரமே திருவாசியாகவும் ஸ்தூல சூக்கும பஞ்சாக்கரங்களையே திருமேனியாக கொண்டு நாம் உய்ய நட்டம் புரிகின்றான். இதுபோலவே திருவாசகத்தில் பெருமான் ஓங்காரமாகவும் ஸ்தூல சூக்கும ஐந்தெழுத்துகளாகவும் ஐந்தொழில் புரிபவனாகவும் வீற்றிருக்கின்றான் என்று உணர்வது ஆனந்தத்தை விளைவிக்கும். இப்படி திருவாசக சொல்லின் பொருளாக உள்ள கூத்தபெருமானை உணர்வதற்கு திருவாசகத்தை உணர்ந்து ஓத வேண்டும். இதற்கு வாய்ப்பாக எங்கள் சேக்கிழார் மன்றத்தின் திருவாசக நானூறாவது முற்றோதல் நிறைவு நினைவு விழா வெளியீடாக இந்த குறுந்தகடை தெளிவான உச்சரிப்புடன் பிழைகளின்றி இசையுடன் வெளியிட அருள் புரிந்த கூத்த பெருமானின் திருவடிகளை வாழ்த்தி வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம்.